ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஸ்ரீ. எல்லாம் படிக்கிறோம். நான் சொல்கிற விதத்தில் தெரிஞ்சுக்கும் ஓரளவுக்கு தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். முழுசாக இன்வால்வ் ஆகலை. நான் என்னை பொறுத்தவரை சொல்கிறேன், ஏன்னா நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு 4 or 5 months தான் படிச்சிருப்பேன் group 4க்கு முன்னாடி. என்னால் முடிஞ்ச அளவு என்னோடய பசங்களையும் வச்சுக்கிட்டு பாப்பாவையும் வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவு நான் வந்து படித்தேன். ஆனால் அந்த கொஷினை என்னால் ஜீர்ணிக்க முடியலை, அக்செப்ட் பண்ண முடியலை. ஒரு 4 or 5 months படித்து, ஆனால் 25 நியூ இயர்க்கு அப்புறம் பொங்கலுக்கு அப்புறம் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் சில பேர் 5 years, 6 years, 2 years இதான் லாஸ்ட் சான்ஸ், இதான் லைஃப்னு சொல்லி நிறையா பேர் படிச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து இந்த TNPSC வந்து நம்மளுக்கு வந்து எப்படி சொல்ல, நம்பிக்கை கொடுத்து ஏமாத்திருச்சு. அதாவது எதிரியை கூட நம்பிடலாம், துரோகியை நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏமாத்திருச்சுன்னு சொல்கிறதா என்னன்னு தெரில. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 7th unit மட்டும் தான் நாங்கள் 10th base பண்ணி கேட்போம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இப்போ நிறையா பிரச்சனைகள் வந்துச்சு, சமூக வலைதளங்களில் நிறையா வந்துச்சு. இப்போ 2 days before வந்து சென்னையில் வந்து போராட்டம் நடந்துச்சு. ஆனால் என்ன ஒரு இதுனா, அதை வந்து நானும் லைவ் போடுவாங்கன்னு செக் பண்ணேன். எந்த ஒரு சேனல்லையுமே லைவ் வரல. யூடியூப் அண்ட் சில நான் வந்து யூடியூப் மட்டும்தான் வச்சுருக்கேன். வேறு எந்த என்கிட்ட சோசியல் மீடியா, டெலகிராம், வேறு எந்த சோசியல் மீடியாவுமே இல்லை. அதனால் யூடியூப்பில் வந்துச்சு. எப்படின்னா நம்ம பசங்க ஷேர் பண்ணுற மாதிரி தான் வந்துச்சு. எனக்கு ஒரு 5 months எனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கணும் போது, இதான் லாஸ்ட்டு சான்ஸ், இதான் லைஃப்னு சொல்லி ஒரு 2 or 3 years படிக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப பெரிய பேரிடியாக இருக்கும். இந்த போராட்டத்துக்குமே எந்த ஒரு பதிலும் வரல, எல்லாமே மௌனமாக சாதிக்கிறாங்க. ஆனால் ஒன்றை எதிர்பார்க்கலாம், இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால் இதை அப்படியே விட்டுருவோம். விட்டுட்டு மேலும் நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். நெக்ஸ்ட் வந்து இந்த group 2 முடிய ஒட்டியும் நிறைய சேனலில் ஃப்ரீயாகவே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட்டு, பேட்ச் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது எல்லாமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய டெஸ்ட் சீரீஸும் போடுவாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து எழுதுவோம். இப்போ group 2 அப்ளை பண்ணியிருக்கவங்க கிஷோபா சார்லேருந்து இப்போ ராணி அந்த செகண்ட் டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் கொடுத்துட்டாங்க. இன்னையிலேருந்து படிக்க ஆரம்பிக்கிறவங்க ஆரம்பிக்கலாம். 31 வந்து எக்ஸாம்னு சொல்லியிருக்காரு சாரு. இந்த மாதிரி நியூவாக படிக்க ஆரம்பிக்கிறவங்களுக்கு சரி, இது ஒரு பெரிய கஷ்டமாக இல்லாட்டியும் ஏற்கனவே படித்து முடித்தவங்களுக்கு வந்து இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை விட்டுற வேணாம். நம்ம தொடர்ந்து நம்ம ஃபஸ்ட்டு புக்கை முடிக்கணும். முடிச்சுட்டு புக்லேருந்து 80% வரைக்கும் வருதுல்ல, அதில் நம்ம ஸ்டாண்டர்டாக இருக்கணும். நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகிறோம், படிக்கிறேன். நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிக்கிறேன். என்னால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையில் நான் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். படிப்போம். நம்ம கூட சேர்ந்து கைகோர்த்து படிக்க நிறையா பேர் இருக்காங்க. நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம்னோடனே இத்தனை பேர் சேர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண அந்த சாருக்கெலாம் எங்களோட மாணவர்கள் சார்பாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you sir, keep support பண்ணுங்கள் சார் மாணவர்களுக்காக. நம்மளும் மேலும் நம்ம மனசு தளராமல் படிப்போம். இன்னிலேருந்து படிக்க ஆரம்பிப்போம். ஒரே ஒரு வாக்கியம்தான், கடந்த காலத்தை நினைத்து கொண்டு எதிர்காலத்தை நான் தொலைக்க விரும்பவில்லை. இது என்னோடய வரிகளை நான் மைண்டில் வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் வீக்லேருந்து படிக்க ஆரம்பிக்க போகிறேன். ஆல்ரெடி நான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். Thank you.